வணக்கம் நண்பர்களே. பொதுவாகவே இலவசமாக கிடைக்கும் எதுவும் நமக்கு அதன் மதிப்பு தெரியவில்லை. நம் உடல் உட்பட, நம் உடல், ஆன்மா, இந்த இரண்டும் இணைந்து செயல்படும் இந்த வாழ்க்கை, இது இலவசமாக இறைவன் கொடுத்தது என்பதால் அதன் அருமை நமக்கு தெரியாது. அதை எப்படியெல்லாம் பாதுகாக்க வேண்டும்? இந்த உடல் ஆன்மா இரண்டிலும் எந்த உலக பிரயமான வழக்கங்கள் தாக்கம் செலுத்துகிறது? இதை பற்றி ஒரு சிறிய மருத்துவ அவேர்னஸ், ஒரு மருத்துவ விழிப்புணர்வுன்னு வச்சுக்கோங்க. இந்த உடலை பாதிக்கக்கூடிய பழக்கங்கள் பதின்ம வயதில் தான் ஆரம்பிக்கிறதா மருத்துவர்கள் சொல்கிறாங்க. பதின்ம வயது கிட்டத்தட்ட 14 வயதிலிருந்தே அந்த பதின்ம வயது என்பது தொடங்குகிறது. பொதுவாக அது சிலருக்கு 12 வயதில் கூட தொடங்கலாம். இந்த பதின்ம வயது தொடங்கும் பொழுது எது நல்லது எது கெட்டது என்பதை நாம் ஆய்வு செய்து நம் பழக்கங்களாக, நம்மளுடைய உடலியல் பழக்கங்களாக, மன பழக்கங்களாக நாம் மாற்றிக்கொள்வது என்பது சற்று சிரமம். காரணம், எதையும் நான் நினைத்ததுதான் சரி என்று நினைக்கக்கூடிய வயது இந்த பதின்ம வயது. பெற்றோர்களே கூட அவர்கள் சொல்லும் அறிவுரைகளை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு வயது. அப்படிப்பட்ட சூழலில் இந்த ஆன்மாவுக்கும் உடலிற்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய பழக்கங்கள் மிக எளிதாகவே நம்முள் நுழைந்துவிடும், தாக்கம் செலுத்திவிடும், தங்கிவிடும், நிரந்தரமாக தங்கிவிடும் பழக்கங்களும் உண்டு. இந்த பதின்ம வயதில் ஆரம்பிக்கும் சில பழக்கங்கள் சிலருக்கு அது கொஞ்சம் மிடில் ஆஃப் ஏஜ், ஒரு 20 to 30 அந்த ஏஜில் கூட அது அந்த மாதிரி தீமை பயக்கக்கூடிய பழக்கங்கள் ஏற்படும். சரி, இப்படி ஏற்பட்டு விட்டது, அது இயற்கையாகவோ செயற்கையாகவோ கூடா நட்பினாலோ அல்லது தீய ஆலோசனைகளாலோ இல்லை எங்கோ பார்த்த ஏதோ ஒரு சக்தியினாலோ நாம் அப்படி ஆட்பட்டு விடுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை எப்படி நீக்குவது, அதிலிருந்து எப்படி நாம் மீண்டு வருவது? இதற்கு போதை அடிமை மீள்வு வாழ்வு மையம் இப்படியெல்லாம் நான் சொல்ல வரவில்லை. வெல்னஸ் சென்டர், வெல்னஸ் கோச்சிங் இப்போது உலகில் பிரபலமாய் கொண்டிருக்கும் ஒரு கான்செப்ட் தான் இந்த வெல்னஸ். முன்னாடி வந்து டாக்டர்கிட்ட போகிறது அப்படின்றது பார்த்தீங்களா, அதை வந்து வெல்னஸ்னு ஒரு நல்ல சொற்சொடராக மாற்றிருக்காங்க. உதாரணமாக கொடைக்கானல் மலைப்பகுதி உண்டு. அது அங்கே வந்து சூசைட் பாயிண்ட் அப்படின்னு ஒரு இடம் உண்டு. அதாவது தற்கொலை செய்யும் எண்ணம் உள்ளவர்கள் அந்த இடத்திற்கு போய் அங்கிருந்து அந்த பள்ளத்தாக்குக்குள் குதித்து விடுவார்கள். அதுக்கு பேரே சூசைட் பாயிண்ட் தான். ஒரு பல வருடங்களுக்கு முன்னால் அந்த சூசைட் பாயிண்ட் அப்படிங்கிற அந்த இடத்தோட பேரை கிரீன் வேலி அப்படின்னு மாற்றினாங்க. பாதுகாப்பு வளையங்கள்லாம் வச்சு கிரீன் வேலின்னு மாற்றினாங்க. பாதுகாப்பு வேலிகள் என்பது நம் உடல் அங்கு போய் அப்படி குதிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பாதுகாப்பு வளையம். ஆனால் அதன் பெயரையே மாற்றினாங்க, கிரீன் வேலி அப்படின்னு. அது மாதிரி தான் நாம் இந்த நம் உடலுக்கும் ஆன்மாவிற்கும் எதிரான பழக்கங்களிலிருந்து மீள்வதற்கான ஒரு மெத்தட், ட்ரைனிங் என்று பயிற்சி என்று கூட வைத்துக்கொள்ளலாம். அதுதான் வெல்னஸ். இந்த வெல்னஸ் சென்டரை அல்லது இந்த வெல்னஸ் பயிற்சி கொடுக்குறவங்க ஏதோ அரைகுறையாக புரிஞ்சுக்கிட்டு இல்லை அங்கங்கே கேள்விப்பட்டதை வச்சுக்கிட்டு ஒரு வெல்னஸ் பயிற்சி கொடுத்தாங்கன்னா அந்த பயிற்சி அத்தனை முழுமையானதாக இருக்காது. காரணம், மனித உடலை பற்றி, மனித உடல் இயங்கும் விதத்தை பற்றி, மனித உடல்கள் எங்கெல்லாம் தடுமாறும் என்பதை அறிந்து அதை ஒரு கல்வியாக கற்று அதற்கு பிறகு வெல்னஸ் சென்டர், வெல்னஸ் ட்ரைனிங் கொடுக்குறவங்களுக்கு தான் அந்த முழுமையான பலன் அந்த பயிற்சி பெறுபவர்களுக்கு போய் சேரும். அந்த வகையில் டாக்டர் துர்கா பல விஷயங்களுக்கு அவர் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கிறார். இன்னொரு விஷயத்தையும் நான் இங்கே குறிப்பிடுகிறேன். இது பெய்டு ப்ரொமோஷன் இல்லை. ஐயா நான் இப்படியெல்லாம் பயிற்சி கொடுக்கிறேன், எனக்காக யூடியூப்பில் பேசுங்கன்னு யாரும் கேட்கல. அவர்களுடைய வீடியோக்கள் எல்லாம் பார்க்குறேன். அவங்க எடுத்து சொல்கிற விஷயங்கள், அதனுடைய அந்த உரையின் வீச்சு, இதையெல்லாம் வைத்து தான் அந்த வெல்னஸ் பயிற்சி அவர் கொடுப்பதை குறித்து இந்த ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவை நான் போடுறேன். சரி, ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். அவங்க சமீபத்தில் வெளியிட்ட ஒரு வீடியோ பதிவு அவங்களுடைய வலைதளங்களில் இருக்குது, அவங்களுடைய யூடியூப் சேனல்லையும் இருக்குது. அந்த யூடியூப் சேனல் என்னங்கிறதெல்லாம் நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். போனோகிராஃபி படங்கள் பார்க்குறது, ஆபாச படங்கள் பார்ப்பது, இது ஒரு அடிமையாகவே ஆன விஷயங்கள்லாம் இருக்குது. இதற்கு ஆண்கள் அதிகமாக அடிமையாகிறார்கள். சரி, இதில் உடல் மட்டும் கெட்டு போகிறதா, எண்ணங்கள் மட்டும் பாதிக்கப்படுகிறதா என்றால் இல்லை. சிந்தனையும் பணமும் பொருளாதார இழப்பும் ஏற்படுகிறது. காரணம், இந்த போர்னோகிராஃபி, அதாவது ஆபாச படங்களை வெளியிடும் தளங்கள் அதற்காக பணம் வசூலிக்கின்றன. இதற்கு அடிமையானவர்கள் வெறும் போதைப் பொருட்களை உட்பதால், போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்வதால் மட்டுமே கெட்டுப்போவதில்லை. ஆபாச படங்கள் பார்ப்பதும் போதைப் பொருட்கள் பார்ப்பதை விட ஆபத்தானது என்று மனநல மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இந்த சப்ஜெக்டை தான் பல வீடியோக்களில் டாக்டர் துர்கா, மனநல ஆலோசகர் துர்கா வந்து நிறைய வீடியோக்கள் அதை குறித்து வெளியிட்டிருக்காங்க. ஆபாச படங்களை பார்ப்பதால் இந்த மனம் எவ்வாறெல்லாம் பாதிக்கப்பட்டு தாக்கம் ஏற்படுத்தி அது இல்லற வாழ்க்கையில் எந்த மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்துகிறது, அது உளவியல் ரீதியாக உடல் ரீதியாக இப்படியெல்லாம் எப்படி தாக்கம் ஏற்படுத்துகிறது என்பதை அவருடைய வீடியோக்களில் நீங்கள் பார்க்கலாம். அந்த வீடியோக்கள் அவருடைய யூடியூப் சேனல்லே கிடைக்குது. ஒன்று, போனோகிராஃபி படங்கள், ஆபாச படங்கள் பார்ப்பதற்கு இணையாக Mas*turbation என்று சொல்லக்கூடிய, தமிழில் சொல்வதென்றால் சுய இன்பம், இது ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும். இது இயற்கை உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த ஒரு பழக்கத்தை இயற்கை உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அது பல காரணங்கள் இருக்குது, அதுக்கு அறிவியல் பூர்வமான விளக்கங்கள். அதை சொல்ல ஆரம்பித்தா மிக நீண்ட விளக்கமாயிரும். மருத்துவ விழிப்புணர்வு என்பதால் நான் சுருக்கமாக சொல்கிறேன். இந்த Mas*turbation, அதாவது சுய இன்ப பழக்கம் என்பது ஆண்களுக்கும் இருக்கிறது, பெண்களுக்கும் இருக்கிறது. இதை மிக நேர்மையாக மிக விளக்கமாக டாக்டர் மன ஆலோசகர் துர்கா வந்து அவங்களுடைய சேனலில் விவரிச்சிருக்காங்க. சரி, இதிலேருந்து விடுபட முடியுமா? இந்த ஆணும் பெண்ணும் இந்த Mas*turbation என்று சொல்லக்கூடிய அந்த சுய இன்ப பழக்கத்திலிருந்து விடுபட முடியுமா என்றால் சாத்தியம் என்றுதான் டாக்டர் துர்கா அவருடைய வீடியோ சேனலில் சொல்லியிருக்காங்க, விளக்கமாக சொல்லியிருக்காங்க. மேலும் விவரமாக அதுக்கு ஒரு தெரப்பி கொடுக்கறது எப்படி, ஒரு சிகிச்சை கொடுக்கறது, சிகிச்சைன்னா மருத்துவ சிகிச்சை அல்ல, உணவு பழக்கம், மனப்பயிற்சி, இதன் மூலமாக போதைப் பொருட்களிலிருந்து மீண்டு வருதல், ஆபாச படங்கள் பார்க்கும் அந்த பழக்கத்திலிருந்து மீண்டு வருதல், இந்த சுய இன்பம் அனுபவிக்கும் அந்த பழக்கத்திலிருந்து மீண்டு வருதல், அது மீண்டு வரக்கூடியதுதானா, அது மீண்டு வர வேண்டுமா என்பதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான் நான் கூறுகிறேன். இந்த வீடியோனுடைய தொடக்கத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த உடல் நமக்கு இலவசமாக தரப்பட்ட இறைவனின் அருட்கொடை, இயற்கையின் அருட்கொடை, நன்கொடை. அந்த இலவசமாக கிடைத்த இந்த உடலை நாம் எவ்வாறெல்லாம் பாதுகாத்திருக்க வேண்டும் என்பதுதான் வெல்னஸ். இந்த வெல்னஸ் தெரப்பி, இந்த போனோகிராஃபி அண்ட் Mas*turbation அடிக்ஷன்லேருந்து மீடுபடுற தெரப்பி, இதெல்லாம் நீங்கள் விரிவாக என்னை விட, நான் மருத்துவரும் அல்ல, மனநல ஆலோசகரும் அல்ல, அதற்கான பயிற்சி பயின்றவனும் அல்ல, ஆனால் சமூகத்தில் உங்களைப் போல நானும் சமூகத்தோடு இணைந்து ஒத்திசைந்து வாழக்கூடிய ஒரு சாமானியன். நான் அவர்கள் அந்த டாக்டர் துர்காவினுடைய வீடியோக்களில் பார்த்து புரிந்து கொண்டதை ஒரு பகிர்வாக உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அந்த பயிற்சியை நாம் எடுக்க வேண்டும், அந்த தெரப்பி நாம் எடுக்க வேண்டும். அந்த வெல்னஸ் சென்டருக்குள்ளே நம்மக்கிட்ட இருக்கிற மனநிலை, நம்மளுடைய மனநலத்தில், நம்முடைய சிந்தனைக்குள் என்னெல்லாம் நாம் பயந்து போயிருக்கிறோம். ஐயோ இந்த பழக்கத்தை விட முடியவில்லையே, ஐயோ இந்த பழக்கத்திலிருந்து நாம் விடுபடுவது கடினமாக இருக்கிறது, இதிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் அந்த தெரப்பி இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் உங்களுக்கு நிறைய நன்மைகளும் கிடைக்கும்.
எப்படி சொல்கிறேன், இதில் நான் அந்த தெரப்பிக்குள்ளே நான் போனேனா இல்லையாங்கிறதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் அந்த தெரப்பி எடுத்து பாருங்கள், அந்த பயிற்சி மேற்கொண்டு பாருங்கள், அவர்கள் தரும் ஆலோசனைகளை ஏற்று பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு மாற்றங்கள் எப்படி நிகழ்துன்னு பாருங்க. அதன் பின்னால் உங்களுக்கு அதனுடைய நன்மைகள் தெரியும். இரண்டு விஷயங்களை கூறி இந்த உரையை முடிக்கிறேன். ஒன்று, உணவு பழக்கம், மனப்பயிற்சி. உடலும் மனமும் எவ்வாறு இணைந்து செயல்படுகிறது, இதை முழுமையாக அவருடைய ஆலோசனையை நீங்கள் கேட்கலாம். அந்த ஆலோசனை பற்றிய விவரங்கள், என்ன மாதிரி ஆலோசனைகள், ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஆலோசனைகள் தேவைப்படும். அதை நீங்கள் அந்த WhatsApp நம்பர் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதில் உங்கள் குறைகளை சொல்லுங்கள். ஒரு நேரத்தை, உங்களுடைய சௌரியமான ஒரு நேரத்தை அதில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் அந்த ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கிறது, ஒரு நல்ல ஆலோசனை கிடைக்கும் இடத்தை அடையாளம் காட்டுவது தான் என் நோக்கம். அது இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த விவரங்களை பாருங்கள். நான் டிபியில் வச்சுருக்கிற அந்த விஷயங்களையும் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பல வீடியோக்கள் வந்து சேரும், நல்ல விஷயங்கள் வந்து சேரும். தொடர்ந்து பேசுவோம். மருத்துவ விழிப்புணர்வு மற்றும் மற்ற விஷயங்கள் எல்லாம் பேசுவோம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.